என்னவா அமைச்சர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த வரவேற்பு நிகழ்ச்சியிலே அதை ஒரு பொதுக்கூட்டத்தை போல ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி காட்டி இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை சார்ந்த தமிழ் இனியன் அவர்களே, மதிமுகவை சேர்ந்த செல்லச்சாமி அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் ரமேஷ் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் சந்திரசேகர் அவர்களே, VCK மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களே, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற தேர்தலிலே அண்ணன் தளபதி அவர்கள் என்னை தூத்துக்குடி மக்களவை வேட்பாளராக நிறுத்திய போது எதிர்கட்சிகள் வைத்த விமர்சனம் என்னன்னா, அவங்க சென்னையில இருக்காங்க, மறுபடியும் ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா தூத்துக்குடிக்கு வரமாட்டாங்க என்று சொன்னார்கள். ஆனா உங்களுடைய அன்பை பெற்று வெற்றி பெற்று உங்க அன்பால் கட்டி போடப்பட்டு தூத்துக்குடி எனது இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே பணியாற்றி இருக்கிறேன். அந்த உரிமையிலே மீண்டும் உங்களோடு பணியாற்ற, உங்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றிமா.
இந்த பகுதிக்கு அருகிலே இருக்கக்கூடிய தென்னம்பட்டி மற்றும் மலைப்பட்டி பகுதிகளின் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று வீட்டுமனை பட்டா, கல்வி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, விவசாய பயிர்களுக்கான விதைகள், விவசாய உபகரணங்கள் போன்றவற்றை நலத்திட்டமாக நிகழ்ச்சி வைத்து இங்கே கொண்டு வந்து தந்திருக்கிறோம். அதே போல தென்னம்பட்டியிலே புதிதாக நம்முடைய அரசு பள்ளியிலே கூடுதல் வகுப்பறையை திறந்திருக்கிறோம். மலைப்பட்டியிலே புதிதாக அமைக்கப்பட இருக்கும் பொது விநியோக கடை, அதற்கான வேலைகள் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இணைப்பு சாலை, பேவர் பிளாக் சாலை, வாறுகால் பணிகள், குடிநீர் பணிகள் ஆகியவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே அது முடிக்கப்பட்டு உங்களுடைய பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படும். பாராளுமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து நான் ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் ஊராட்சியில் உள்ள பரிவள்ளிக்கோட்டை ஊராட்சியில் உள்ள கள்ளத்தி கிணறு கிராமத்துல 45 லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு சமுதாய கூடம் கட்டுவதற்காக நிதியை ஒதுக்கி அந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. விரைவில் அது முடிக்கப்பட்டு உங்களிடம் அது ஒப்படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது வெறும் ஓட்டு வாங்கி வெற்றி பெறுவதற்கான தேர்தல் மட்டும் இல்லை. இங்கே என்று அத்தனை பேரும் இந்தியா என்ற அரசின் மீது, நாட்டின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்று நம்பக்கூடியவர்கள். அதே போல நீங்க ஹிந்துக்கள், நாங்க கிறிஸ்தவர்கள், நீங்க இஸ்லாமியர்கள் என்று பிரித்து பார்க்க கூடாது, எல்லாம் ஒண்ணுமா ஒத்துமையா வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இந்த தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்று கனவு காணக்கூடியவர்கள். இதையெல்லாம் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்.
நீங்க பாத்தீங்க தொலைக்காட்சியில, மணிப்பூர்ல இவங்களுடைய அரசியலால் 2 இனக்குழுக்கள் சண்டை போட்டுக்கிட்டு யாருமே வீட்டுல இருக்க முடியாம அங்கிருந்து ஓடி வந்து முகாம்களிலே குழந்தைகளோடு பெரியவர்களோடு மருந்து மாத்திரை பால் எதுவுமே கிடைக்காம நாங்க போயிருந்தோம் மணிப்பூருக்கு அவர்களை சந்திப்பதற்காக. அவ்வளவு கஷ்டத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்காலத்தை பத்தி எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். 2 பெண்களை 1000 பேருக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் இழுத்து வந்தார்கள். எந்த அளவுக்கு பாலியல் கொடூரங்கள் அந்த பெண்கள் மீது நடத்தப்பட்டதுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் சுற்றுகிற பிரதமர் மோடி இதுவரைக்கும் மணிப்பூர்ல காலடி எடுத்து வச்சிருக்காரா? இல்ல. அதே போல தமிழ்நாட்டுல சென்னையில, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில வெள்ளம், வரலாறு காணாத வெள்ளம், வீடுகள்லாம் அடிச்சுட்டு போச்சு. விவசாய நிலங்கள்லாம் சாலைகள் வந்து விழக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது, பயிர்கள் பாதிக்கப்பட்டது, ஆடு மாடுகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டது. பிரதமர் இப்ப என்னன்னா தேர்தல் வந்துருச்சுன்னு வாரத்துக்கு 8 நாள் 10 நாள் தமிழ்நாட்டுலதான் இருக்கார் இல்லையா? 8 நாள் இருந்தா நிச்சயமா இங்கதான் இருப்பார். இப்ப 7 நாள் தான் இருக்கு, வருத்தத்தோட இருப்பார். சுத்தி சுத்தி வராரு. ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்தாரா? கேட்டாரா? சரி, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்புனாரு. அனுப்பிட்டு முதலமைச்சர் நம்முடைய பிரதமர்னு நம்பி பேசுறாரு. இங்க இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு, நிவாரண தொகை வழங்க வேண்டும் அப்படின்னு நிச்சயமா அனுப்புறேங்கிறாரு. அதுக்கு பிறகு நிர்மலா சீதாராமன் வந்து நான் நிச்சயமா நிதி வழங்குறேன், நிதி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போனாங்க. வரவே இல்லை. பாராளுமன்ற அனைத்து கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் போய் நம்முடைய அமைச்சர் இன்னொருத்தர் இருக்காருல்ல அமித்ஷா, அவரை பார்த்து ஹோம் மினிஸ்டர் காசு வரலன்னு சொன்னாங்க. பிப்ரவரி மாசம் கடைசியில 28ஆம் தேதிக்குள்ள நிவாரணம் வந்துரும். இது வரைக்கும் ஒரு ரூபா தமிழ்நாட்டுக்கு நிவாரணமாக வழங்கப்படவில்லை. 6000 ரூபாய் கொடுத்தது, இடிஞ்ச வீட்டுக்கு 4 லட்சம் ரூபாய் கொடுத்தது, ஆடு மாடுகளுக்கான நிவாரண தொகை, இழப்பீட்டு தொகை, விவசாயிகளுக்கான உதவி அத்தனையும் செய்வது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
நம்ம வரி பணத்தெல்லாம் அங்க டெல்லிக்கு ஜிஎஸ்டின்னு சொல்லி எடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு ரூபாய் வரி பணம் நாம டெல்லிக்கு கொடுத்தோம்னா, ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுத்தோம்னா நமக்கு திருப்பி எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா? 25 பைசா. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா? ஒரு ரூபாய் உத்தரப்பிரதேசம் கொடுத்துச்சுன்னா 2 ரூபாய் 2 பைசா. இது பேர் தான் ஒரு கண்ணுல வெண்ணெய், இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறது. தமிழர்கள் தான் கிடைச்சாங்களா நீங்க பழி வாங்குறதுக்கு? நிதி வரலன்னா எப்படி சாலைகள் போடுவது? ஒரு அரசாங்கம் எங்க கிட்ட இருக்க நிதியை எங்க கிட்டே விட்டுறணும். இல்லைன்னா வாங்கிட்டு போனா நியாயமா? உத்தரப்பிரதேசம் முன்னேறவே இல்லைங்கிறீங்க, நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க, இவ்வளவு காசை கொட்டுறீங்க, முன்னேறவே இல்லை. காசே கொடுக்காம தமிழ்நாட்டை முன்னணியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பேசுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். இனிமேல இந்தியால அவர்களுக்கு இடமில்லை என்ற அந்த நிலையை இந்த தேர்தலிலே உருவாக்கி காட்ட வேண்டும். இந்திய கூட்டணி ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கி இளைஞர்களின் எதிர்காலம், இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளின் எதிர்காலம், பெரியவர்களின் பாதுகாப்பு அத்தனையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆட்சி நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். அதற்கு இந்த தூத்துக்குடியிலே உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து மீண்டும் உங்களுடைய பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள். என்ன சின்னம்? தலைவர் கலைஞரின் சின்னம், தளபதியின் சின்னம், இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளின் சின்னம். நன்றி, வணக்கம்.